அஸ்ஸலாமு அலைக்கும். உங்கள் Beema Asan சமையல். இன்றைக்கி வந்து வித்தியாசமான ஒரு பிரியாணி வைக்க போகிறேன். எப்படி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எல்லோரும் எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோன்னு சொல்லி ஆண்டவன்ட்ட துவா கேட்குறோம். இப்போ வந்து சட்டி காய வச்சாச்சு. நம்ம எண்ணெய் ஊற்றலாம். இப்போ அரை கிலோ அரிசி வைக்க போகிறேன். 4 பேர் சாப்பிட மாதிரி. இப்போ ஒரு 175 கிராம் எண்ணெய் ஊற்றுறேன். அந்த பெரிய கத்திரிக்காயில் அதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி கல் உப்பு தண்ணியில் போட்டு ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அதை போட்டுடலாம். எண்ணெய் காயலை, கொஞ்சம் காயட்டும். எண்ணெய் காஞ்சோடனே சிம்மில் வச்சிடணும். இப்போ நீங்கள் இந்த தோசை கல் தவாவில் கூட போட்டு செஞ்சுக்கலாம். இது வந்து சீக்கிரமாக வெந்துடும். நம்ம உடனே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், திருப்பி போட்டுடலாம். அடுப்பு வந்து சிம்மிலே இருக்குது. நல்லா தெரியுதா? அப்பளம் மாதிரி பொங்கி வந்துருக்கு. அதனால் வெந்துடும். இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். நீங்கள் இந்த கத்திரிக்காயில் மிளகாத்தூள் வேணா கூட நீங்கள் விரைய வச்சு பொரிச்சுக்கலாம். ஏன்னா நம்ம ரெண்டாவது வந்து தம்மில் போடுவோம், அதனால நல்லா வெந்துடும். இப்போவுமே சூப்பராக வெந்துருச்சு. இப்போ அடுத்தது அதே மாதிரி நம்ம உருளைக்கிழங்கு வெட்டி வச்சுருக்கோம், அதை போடலாம். பாருங்க, கட் பண்ணி ஒரு உருளைக்கிழங்கு எடுத்து கட் பண்ணி இப்படி ரவுண்ட் ரவுண்டாக இருக்குது. இப்போ இதை போட்டுக்கலாம். அது உப்பு வந்து கல் உப்பு போட்டு நம்ம தண்ணியில் போட்டோன்னா நல்லா உப்பு வந்து உரைக்கும். இப்போ இந்த 4 பச்சை மிளகாவை நம்ம வந்து நச்சுட்டு வரலாம். பாருங்கள், இது எல்லாமே பொரிஞ்சிடுச்சு. இதை எடுத்துடலாம். நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு நீங்கள் தோசை கல்லை போட்டு கூட எடுக்கலாம், தவாவில் போட்டு. நான் வந்து ஒரே வேலையாக சீக்கிரம் முடிச்சிடலாம் சொல்லிவிட்டு நம்ம இப்படி எடுத்துருக்கோம். பொரிஞ்சிருச்சு. நம்ம ஒரு 4 பச்சை மிளகாவாக இதில் இடித்து போட்டோம்.
அது கூட ஒரு எலுமிச்சங்காய். நாட்டு மருந்து கடையில் வாங்கினா அது நல்லா கருப்பாக இருக்கும். நான் வீட்டில் காய வச்சுருக்கனால அது எப்படி இருக்கு. பட்டை, ஒரு 3 ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஜாதிக்காய், கொஞ்சோண்டு ஜாதி பத்திரி, இது 2 கிராம்பு. ஏன்னா நம்ம இந்த பிரியாணி வந்து ரொம்ப வந்து மசாலாவே இருக்காது. ஆனால் நம்ம வந்து அதே மாதிரியும் நம்ம நாட்டில், இந்தியா நாட்டில் எப்படி செய்து வந்து அரபு நாட்டில் செய்கிறது அதே மாதிரி நம்ம செய்கிறோம். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டுடணும். இவங்க வந்து வெங்காயத்தை பொரித்து கையில் எடுத்து வச்சுப்பாங்க. வெங்காயத்தை பொரித்து எடுத்து வச்சுருவாங்க. தக்காளியும் எண்ணெயில் பொரிச்சிருவாங்க. இப்படி ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி. நம்ம என்ன பண்ணுறோன்னா அப்படி எண்ணெயிலே போட்டு வதக்குறோம். நான் ஒரு 1/4 கிலோ வெங்காயம் போட்டிருக்கேன். இப்போ வந்து 50 கிராம் இஞ்சி, 25 கிராம் பூண்டு. அங்கே வந்து இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு மூணையும் அரைச்சி ஒன்றா போட்டுருவாங்க. நம்ம வந்து வெளிநாட்டில் காரமே சாப்பிட மாட்டாங்க. நமக்கு வந்து அப்படி இல்லை. இந்த இஞ்சி பூண்டு, இந்த பிரியாணினாலே நமக்கு வந்து இஞ்சி பூண்டு வாசனை இருக்கணும். அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். வெங்காயம் நல்லா சிவந்தோடனே இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இப்போ நம்ம இதில் கொஞ்சோண்டு புதினா, நிறைய போடல, கொஞ்சோண்டு கொஞ்சோண்டு மல்லித்தழை, எல்லாம் ஒரு ரெண்டு ரெண்டு இனுக்கு போடுறோம். இதை நல்லா வதக்கலாம். இதில் ஒரு 2 தக்காளி வெட்டி வச்சுருக்கேன், போட போகிறோம். நீங்கள் வந்து இதை அரைச்சி கூட ஊற்றிக்கலாம். இப்போது ஒரு ஸ்பூன் கல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி கல் உப்பு போட்டிருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டிருக்கோம். பத்தாது, இன்னும் ஒரு ஸ்பூன் போடணும். நம்ம முதல் இந்த தக்காளி வதங்கணும். நல்லா வதங்கிச்சுன்னா காரத்துக்கு மிளகாத்தூள் இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போடுங்க. 1/2 கிலோ அரிசிக்கு போதும்.
ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், அதுவும் இந்த ஸ்பூனுக்கு தான். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கலாம். இப்போ எண்ணெயில் எல்லாம் பொரிஞ்சு நல்லா சூப்பராக ஒரு வாசனை வருதுங்க. இப்போ நம்ம வந்து ஒரு 3/4 கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன், அதை போட்டுடலாம். இதையே நல்லா வதக்கலாம். மசாலாவுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டோம்ல, இப்போ வந்து இந்த சிக்கனுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இப்போ இந்த ஸ்பூன் உப்பு போட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கலாம். இப்போ மசாலா, உப்பு, எண்ணெய், இஞ்சி, பூண்டு எல்லாம் இந்த சிக்கனில் சேரணும். இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். எலுமிச்சம்பழம் ஊற்றுறோம். இப்போ ஒரு கப்பு தண்ணி ஊற்றி அதை வேக வைக்கிறோம். இப்போ பக்கத்து அடுப்பில் எண்ணெய் வச்சுருக்கோம். சிக்கன் கிரேவி பண்ண போகிறோம். வெங்காயம் இதை வந்து நம்ம நல்லா வதக்குவோம். தக்காளி வெங்காயத்தும் போட்டிருக்கேன். அது கூட ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு. அது அப்படியே சிம்மில் இருந்தே வேகட்டும். உப்பு போடுறோம் சிக்கன் கிரேவிக்கு ஒரு அரை ஸ்பூன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ உப்பு போட்டுக்கிடுங்க. மூடி வச்சுட்டா ஈஸியாக வெந்துடும். இந்த சிக்கன் வெந்திருக்குல்ல, இதில் கொஞ்சம் கோரி வச்சிடலாம்.
இது கூட நம்ம தண்ணி அளந்து ஊற்றிக்கலாம். இந்த கப்புக்கு 2 கப்பு அரிசி, 4 கப்பு தண்ணி ஊற்றலாம். ஏற்கனவே 1 கப்பு தண்ணி ஊற்றிட்டோம். 2, 3, 4 கப்பு தண்ணி ஊற்றியாச்சு. அரிசி ரொம்ப நேரம் ஊறுது. இப்போ உப்பு காரம்லாம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். எல்லாமே கரெக்டாக இருக்குது. நம்ம 1 ஸ்பூன் கட்டி தயிர் ஊற்றுறோம். இதுக்கு 2 ஸ்பூனு 25 கிராம் தயிர் நம்ம பிரியாணிக்கு ஊற்றணும். ஏன்னா 1 கிலோ அரிசிக்கு எவ்வளோ ஊற்றுவாங்க? 100 ஊற்றுவாங்க. சில பேர் 200 ஊற்றுவாங்க. நான் வந்து 100 தான் ஊற்றுவேன். இப்போ இதெல்லாம் நல்லா கொதிக்கட்டும். கொதிச்ச பிறகு அரிசி போட்டுக்கலாம். சிக்கன் கிரேவிக்கு மிளகாத்தூள். இந்த மசாலா வந்து நம்ம வீட்டில் தயாரித்து சேல் பண்ணுறோம். என்ன மசாலானா மட்டன், சிக்கன், பிரியாணி எல்லாத்துக்கும் போட்டுக்கலாம். இது 1 ஸ்பூன் போட்டுக்கலாம். இந்த மசாலா போட்டால் நல்லா சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு, இதே நம்பர் தான் வாட்ஸ்அப்பில் இருக்குது. அந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து வேணும்னா ஹாய் ஒரு மெசேஜ் போட்டு கேளுங்க. நாங்கள் என்ன ரேட்டு என்ன ஏதுன்னு விவரம் உங்களுக்கு சொல்கிறோம். உங்களுக்கு வேணால் நாங்கள் அனுப்பி வைக்கிறோம். 1/2 கிலோ சிக்கன் இது நம்ம கடாயில் போட்டுடலாம். வெங்காயம் ஒரு 200 கிராம், 100 கிராம் தக்காளி, 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் சிக்கன் மசாலா. சிக்கனுக்கும் போட்டுக்கலாம் அந்த மசாலா, மட்டனுக்கும் போட்டுக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். அந்த ஆவியிலே வெந்துட்டுருக்கோம். இங்கே வந்து பிரியாணிக்கு தண்ணி நல்லா கொதிச்சுட்டு வருது. அன்னைக்கு பண்ணின அந்த அரிசியில் நல்லா இருந்துச்சு பாருங்க. நல்லா அரை ஹவர் ஊற வச்சுக்கிடுங்க. நான் அன்றைக்கி 1 ஹவர் ஆயிடுச்சு ஊறதுக்கு. ஒரு கிளறு கிளறி விட்டணும். இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து தண்ணி வற்றின பிறகு நம்ம சிம்மில் போட்டுடலாம். சிக்கனுக்கு மஞ்சத்தூள் போட மறந்து போச்சு. இப்போ பாருங்கள் மஞ்சத்தூள். இதுவும் வீட்டில் அரைச்ச மஞ்சத்தூள் தான், கெமிக்கல் எதுவுமே கிடையாது நம்ம வீட்டு மசாலாவில். அது வந்து நம்ம வந்து எல்லாம் பாக்கெட் பண்ணி கொடுக்குறோம். பாருங்கள் சூப்பராக இருக்குது பாருங்கள் பிரியாணி. சாதம் நீட்டு நீட்டமாக இருக்குது பாருங்கள்.
இந்த கத்திரிக்காய் இப்படி வைக்கணும். பொரிச்ச வெங்காயம், சிக்கன், ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். தம்மில் சிம்லே இருக்குது. சூப்பரான பிரியாணி ரெடி. வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். பாருங்க பட்டர் சிக்கனும் ரெடி, பிரியாணியும் ரெடி. எல்லாரும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு எப்படி இருக்குன்னு செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். என் வீடியோக்கு ஆதரவு கொடுங்க. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி விடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.
சோறு குழஞ்சிச்சா அது கூட உருளைக்கிழங்கு வேக வச்சு கட்லெட் மாதிரி பண்ணி சாப்பிட்டு போனோம்.
கரண்டி கூட சோத்தா என்ன ஐடியா பரவாயில்ல உங்களுக்கு.
அது உங்களுக்கு சொல்கிறேன் ரெசிபி.
பட்டர் சிக்கன் ரெடி. என் பேத்திக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ அவளுக்கு தான் பார்சல் பண்ண போகிறோம். அது பத்தாதுமா, கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் அது பத்தாது.
ம்.
ஒரே அந்த மேலே இருக்கு பாரு சில்வர்.
இப்போ பாருங்கள், சாப்பாடு எடுக்க போகிறேன். அப்படியே அடியிலேருந்து இவ்வளோ உதிரியாக சூப்பராக இருக்குது பாருங்கள். முட்டை, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு இதோடு வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். வாங்க எல்லோரும் பிரியாணி சாப்பிட்லாம்.